வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். ஒரு ஐந்து ஆண்டுகள் உங்கள் காட்டில் மழை. இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே நீங்கள் தேர்னீங்கன்னா உண்டு வாழ்க்கையில். பிரிந்து போன தம்பதியர்கள் ஒன்றிணைவர்கள். தொழில் வளர்ச்சி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. கேட்ட இடத்துல கேட்ட இடத்துல இருந்து உதவி கிடைக்குதுங்க. சும்மா நீங்கள் வலிச்ச வலிப்புகளும் ஜோசி வராது. அதில் இருக்கிற பைலாபடி உங்கள் ஜாதகம் இருந்தால் தான் வேலை செய்யும். ரைட். திருமணம் நீண்ட நாட்களாக ஆகாதவங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல வரன் வரும். வெளிநாடு போய் கல்வி கற்க வேண்டும் என்ற மாணவர்கள் வெளிநாடு போய் கல்வி கற்பார்கள்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் மாசி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்று மணி நான்கு நிமிடம் பிஎம் முதல் பதினான்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் மதியம் பிஎம் வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன ரிஷபராசி அன்பர்களே, அடுத்த ஒரு ஐந்தாண்டுகள் உங்கள் காட்டில் மழை. இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே நீங்கள் தேர்னீங்கன்னா உண்டு வாழ்க்கையில், தேரலைன்னா உங்கள் ஜாதகத்தில் எதுவுமே இல்லை. எங்கேயாவது ஒட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு யோகம் இருந்தால் கூட அந்த யோகத்தை இந்த ஐந்தாண்டுகள் இன்னிலிருந்து வச்சுக்கிங்களேன், இன்னிலிருந்து வச்சுக்கிங்க, இன்னிலிருந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் வச்சுக்கிங்க. ரெண்டாயிரத்தி நாலில் பேசுகிறோமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வச்சுக்கிங்க, ரெண்டாயிரத்தி ஆமாம் அப்படின்னா கூட நாலு ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள் விட்டுடுங்க, நாலு ஆண்டுகள். இந்த நாலு ஆண்டுக்குள்ளே நீங்கள் தேரலைன்னா அடுத்த முப்பது வருஷத்துக்கு தேர மாட்டீங்க. இது ஒரு கொசுறு பலன் வச்சுக்கோங்க, போங்க. ரைட், இப்போ வந்து முத்தான நாலு பலன்களை தெரிஞ்சுக்கிங்க. அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பிரிந்து போன தம்பதியர்கள் ஒன்றிணைவர்கள். இதுவரையிலும் வந்து ஒன் சைடு லவ்வாக இருந்தது. இப்போ போய் அட்லீஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணுவோயா. ஒன்று நம்ம யோகம் பூர்வ புண்ணியத்தில் அந்த பொண்ணு ஒர்க் அவுட் ஆகணும்னா ஆகுது, இல்லைன்னா அடுத்த பொண்ணை பார்ப்போம், இல்லைன்னா நாட்கள் போயிட்டே இருக்கும், இருபத்தஞ்சி இருபத்தாறாகும், பத்து வருஷம் ஆனால் முப்பத்தஞ்சாயிரம் எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரீங்க. ஆமாம், லிவிங் டுகெதரில் இருக்கிறீங்களோ, ஆமாம், இல்லை கணவன் மனைவியாக இருக்கிறீங்களோ, காமம் தலைக்கு ஏறுது, அதனால் காமத்துக்குள்ளே போய் அப்படியே அடிநாதத்தை பார்க்குறீங்க. எப்படி இந்த பூமியினுடைய டு the core போய் விஞ்ஞானம் பார்க்குதோ அந்த மாதிரி காமத்தின் ஆணி வேறு என்னையா பார்த்துட்டு வெளியில் வந்து ஒரு புக்கு எழுது, பிஹெச்டி. எல்லோரும் பார்க்குறான். வாத்சாயனருக்கு அப்புறமா இவர் தான் பெரிய முனிவர். வாத்சாயனர் சொல்லாததே அவர் சொல்லிட்டாரியா. ஆமாம், தில் ஜூமுத்தாஹே தில் கி கசம், அந்த மாதிரி இருக்குது. போ அப்ளை பண்ணி புருஷன் வந்து பொண்டாட்டிக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிடறாரு, இல்லை பொண்டாட்டி புருஷன் நோட்டீஸ் அனுப்பிச்சு, அதுவும் நடக்குது. தொழில் வளர்ச்சி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. கேட்ட இடத்துல கேட்ட இடத்துல இருந்து உதவி கிடைக்குதுங்க. அது போதாதா? இந்த மாதம் ஆரம்பிக்கிற உங்களுக்கு பதிமூணு பிப்ரவரியில் இந்த மாதம் ஆரம்பிக்குதுன்னா அந்த பதிமூணு பிப்ரவரி நன்னுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே உங்களுக்கு பணம் வந்ததுங்க. ஏன் மறைக்கிறீங்க சும்மா? மூணுன்ற தொகை, எட்டுன்ற தொகை, அஞ்சுன்ற தொகை எனக்கு வரவே இல்லைன்னு யாராவது சொன்னாக்கா உங்கள் ஜாதகம் தனயோக ஜாதகம் இல்லை. அட்லீஸ்ட் அந்த மூணு நாளில் கஞ்சி குடிக்கிறதுக்காவது பணம் வந்துருக்குல்ல, மூணு நாள் சாப்பாட்டுக்கு, அவ்வளோதான் உங்கள் ஜாதகத்தோட யோகம். இந்த பண வரவு நாட்கள்லாம் யாருக்கு பொருந்தோம்னா தனயோக ஜாதகத்துக்கு தான் தேவைக்கு ஏற்ப வரும். தனயம் அற்ற ஜாதகங்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். அந்த விடவும் தரித்திர ஜாதகத்துக்கு மூணு வேளை சோத்துக்கு அவ்வளோதான் கிடைக்கும். சும்மா நீங்கள் வலிச்ச வலிப்புகளாம் ஜோசியம் வராது. அதில் இருக்கிற பைலாபடி உங்கள் ஜாதகம் இருந்தால் தான் வேலை செய்யும். ரைட். பிறகு தொழில் முயற்சிகள் நல்லா இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கணவனுக்கு மனைவியால் ஆதாயம், மனைவிக்கு கணவனால் ஆதாயம். ஆமாம், எல்லாருடைய மூளையிலையும் காம பித்தம் இந்த மாதம் போய் ஏறிக்கிச்சு. அதனால் நிறைய பாலியல் வன்புணர்வு, பாலியல் அத்துமீறல்கள் நடந்து நிறைய பேர் பீஸ்கோ பேஸ்கோ போஸ்கோ பஸ்கோ பிஸ்கோ அப்படின்னு நிறைய இந்த பாலுணர்வு வழக்குகள் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அப்புறம் ஸ்டேஷனில் போய் நின்றுக்கிட்டு என்னங்க நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணலாமான்னு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ கேட்குற மாதிரி வச்சுக்காதீங்க. இப்போ முத்தான நாலு பலன்களை கேட்டுக்குங்க. ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் புதிய பார்ட்னர் வந்து சேருவாங்க. தொழிலில் புதிய முதலீடுகள் வரும். திருமணம் நீண்ட நாட்களாக ஆகாதவங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல வரன் வரும். வெளிநாடு போய் கல்வி கற்க வேண்டும் என்ற மாணவர்கள் வெளிநாடு போய் கல்வி கற்பார்கள். ஏதாவது ஒரு காணி நிலமாவது வாங்கி போடணுமையானா காணி நிலம் வாங்கி போடுறீங்களா, வாங்கி போடுறதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டாவது வைக்கிறீங்க ஒரு உண்டியலில் முடிச்சு சாமிக்கு முருகப்பெருமானுக்கு நேர்ந்துக்கிட்டு போடுங்க, நடக்குது பிற்காலத்தில். அடுத்ததாக பத்தொன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடைய பல பிறவியில் யார் உங்களுக்கு மனைவியாக வர வேண்டும் என்ற விதி இருக்குதோ அவங்க வந்து செட் ஆயிடுறாங்க. திருமணம் கை கொடுத்து, குழந்தை பாக்கியம் கை கொடுத்து, உத்தியோகம் புது உத்தியோகத்துக்கு போகிறீங்க, பழைய பேப்பர் போட்டு பழைய உத்தியோகத்துக்கு.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதுக்கப்புறமா பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு ஓ பெண்ணே கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணாலா கட்டி பிடித்ததை மீண்டும் கையை எடுக்காதேடா இருக்க கட்டி பீடிடா அப்படி பாட்டு பாட்டு நான் அப்படி போடணும்ல சுச்சுவேஷன் சாங்.
ஈருடல் ஓர் உடல் ஆகி போதுங்க. வந்து பார்க்குறாங்க ரொம்ப திறந்து, ஐயோ எங்கே இது, ஆண் மட்டும்தான் உள்ள, ஆணும் பெண்ணும் போனாங்க, இப்போ ஆண்னா வராரு, அர்த்தநாரீஸ்வரராக வராரு, பெண் எங்கன்னா எனக்குள்ளே கரைஞ்சிட்டா அப்படின்னு நான் சொல்கிறாரு. ஆ பெண்ணை கேட்டால் ஆண் எனக்குள்ளே கரைஞ்சிட்டார். இது கணவன் மனையாக இருந்தால் நல்ல விஷயம். நம்ம திருவள்ளுவர் அறத்துப்பால் மாதிரி இருக்கும். இல்லை நமக்குன்னு ஒரு வழக்கு சொல் இருக்கே, கள்ளக்காதல் பால். நல்ல வேளை திருவள்ளுவர் காலத்தில் கள்ளக்காதல்ன்ற வார்த்தை அவர் கேள்விப்படல போல இருக்கு. அவர் பிறன்மனைன்ட்டார். நான் பிறன்மனைனாலே நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. இருபது ரியல் எஸ்டேட் வியாபாரி போகுது, பிறன்மனை பிறன்மனைனாக்கா அடுத்த மனையை வந்து வாங்க சொல்கிறார் போலுக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க நிறைய பேர். ஒரு நாலு பெண்கள் வந்து என்னை ரேக் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாலு பெண்கள் உள்ளே வந்தாங்க மலேசியாவிலேருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ தான் சொன்னாங்க, குருஜி நீங்கள் பிறன்மனைலாம் சொல்லாதீங்க, காமத்தை தானே சொல்ல வரீங்க, காமம்னு சொல்லுங்கள், நாங்கள்லாம் உங்களுடைய ஆமாம் லவர்ஸ். ஆமாம், ஆனால் நீங்கள் தப்பாக நினச்சிக்க போகிறீங்க. லவர்ஸ்னால நம்ம ஆளுங்களுக்கு வந்து I love you தான் தெரியுது. லவர்ஸ்னால் அன்பு, உங்கள் மீது அன்புள்ளவர்கள். அதனால் வந்து உங்களை நாங்கள் வந்து உங்கள் பேச்சு தான் எங்கள் வாழ்க்கையில் நடக்குது, புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அதனால் என்னுடைய அன்பிகள், அந்த என்னுடைய லவர்ஸ், மலேசியாவில் உள்ள அந்த நான்கு பெண்கள், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க மலேசியாவில் உங்களுடைய லவர்ஸ், அவங்களுக்காக சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ரைட், அதனால தான் இப்படி விளக்கி சொல்கிறேன். அந்த பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நீங்கள் வேணால் வந்து குறிப்பெடுத்து பார்த்துக்குங்க. அந்த பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் காமத்தினால பல வன்முறைகள் நாட்டில் நடக்கும். நிறைய செய்திகள் வரும், பேப்பரில் பாருங்கள். அதில் நீங்கள் சிக்கலில் சிக்கிக்காதீங்க. உங்களுக்கும் நிறைய காமம் வரும். விந்து உற்பத்தி பயங்கரமாக இருக்கும். எதிர்பாலினம் இருந்தால் சரியாக போச்சு, இல்லைன்னா சம்போ சிவ சம்போ அப்படின்னு தலைமையில டெய்லி விடிகாலைல அஞ்சு மணிக்கு தண்ணியை ஊற்றிட்டு, மீண்டும் பன்னெண்டு மணிக்கு ஒரு வாட்டி ஊற்றிட்டு, மீண்டும் ஆறு மணிக்கு ஒரு வாட்டி ஊற்றிட்டு, மீண்டும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து ஊற்றினா தான் அந்த காமத்தி அடங்குது. அதனால தான் ஐயோ பத்திக்கிச்சின்னா ஃபயர். ஒரு ஆணும் பெண்ணும் கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காம ஃபயர் வரும். அந்த எந்த ஃபயர் அது? சூரியனுடைய ஃபயர். அப்போ சூரியன் நெருக்கத்துக்கு வரான். அதனால தான் காம நெருப்பு அது. அது வீச போது பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ம் ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பிறகு ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஐயோ வேலைக்காரியோடைய காமையா, வீட்டு வேலைக்காரியை கண்டுபிடிச்சிடுறது. போய் அந்த அம்மா வீட்டம்மா கிட்ட சொல்லி, எஜமானி அம்மாட்ட, என்னம்மா இப்படி பண்ணுறாரு, உங்கள் வீட்டுக்கு வேலைக்கே வரமாட்டேன் நான் நல்லது. நேற்று நான் வந்து பெருகிட்டே இருந்தால் கண்டுபிடிச்சிட்டாருமா ஐயா. ஏய்யா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, நடக்கையா சொல்கிற ஐயா, நான் சாலமன் பாப்பையா ஐயா, அந்த பாணிலே சொல்கிற ஐயா, அங்கே வந்து காரண காரியம் இல்லாமல் நான்லாம் வாயில் வார்த்தை வருமா ஐயா, பார்த்து நடந்துக்குங்க ஐயா, புரியுதோன்னும் எச்சரிக்கையாக இருக்கணும். ரைட்.
பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பணம் வரும் நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் கடந்த ஏழு ஆண்டுகள் மீது உங்கள் நலன் கருதி தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல், இப்போ நான் முன்னாடி சொன்ன பாருங்க பார்த்தியா, அதையும் நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணால் அந்த புண்ணியமும் உங்களுக்கு சேரும். பெரிய புண்ணியம், இந்திரலோக புண்ணியம். புரியுதா? அதனால் வந்து இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் நான் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.